அஞ்சலி இது நல்ல ஐடியா. உங்களோட பிளான் என்ன? அசோக் நந்தினி கார்த்திக்கை ஜோடி சேர்த்து வச்சிட்டு கிளம்பிடுவேன். அஞ்சலி எங்கே? அசோக் அமெரிக்கா. ஜாலியா சைட் அடிச்சிட்டு வேலைய பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது தான். அஞ்சலி கல்யாணம் பண்ற ஐடியா இல்லையா? அசோக் கண்டிப்பா இல்லை. போதுமடா சாமி கல்யாணம் கத்தரிக்காய் எல்லாம். அஞ்சலி வெறுத்துட்டீங்க? அசோக் வெறுப்பு இல்ல. எனக்கு செட் ஆகாது. அஞ்சலி சரி வாங்க ஹாஸ்பிடல் போகலாம். அசோக் எதுக்கு கார்த்திக்கை பார்க்கவா? அஞ்சலி எஸ். முகத்துக்கு நேரா சொல்லப் போறேன். நீ விளையாட நான் ஆளில்லேன்னு. அசோக் அப்பாடி செம என்று காரை திருப்பினான். வாசுவிடம் சொல்லி நந்தினிக்கு கார்த்திக் பற்றிய தகவல் தெரிவிக்க சொன்னான் பிரவீன். நந்தினி கார்த்திக்குக்கு அடிபட்ட செய்தி கேட்டு துடித்து ஓடி வந்தாள். பிரவீன் வாசுவிடம் இருந்து நந்தினி அங்கு வரும் தகவல் தெரிந்ததும் கண்ணனையும் விஷ்ணுவையும் லாவகமாக பேசி வெளியே அனுப்பினான். விஷ்ணு நாங்க இல்லாத நேரத்தில் அந்த திருட்டு நாய் வந்துச்சுன்னு தெரிஞ்சது உன்னோட ஆஸ்பத்திரியை பாம் வச்சு பேத்துடுவேன் ஜாக்கிரதை என்று பிரவீனிடம் மிரட்டி சென்றான். பிரவீன் கார்த்திக்கிடம் உங்க சித்தி. என்ன சொல்லி மிரட்டிட்டு போனாங்க தெரியும் இல்ல? அவங்களுக்கு நந்தினியை சுத்தமா பிடிக்கலை. கார்த்திக் விடுடா வேற ஹாஸ்பிடல் கட்டித்தரேன். பிரவீன் அப்படியே பேஷண்டும் ஏற்பாடு பண்ணிடுறியா? கார்த்திக் டேய். சரியாக வார்டு வெளியே நடை சத்தம் கேட்டது. இருவரும் நந்தினிக்காக காத்திருந்தனர். கார்த்திக் கண் மூடி காத்திருந்தான். நந்தினி வார்டு கதவை திறந்தவள். தூங்குவது போல நடிக்கும் கார்த்திக்கை பார்த்து அழுதாள். தலையை கை காலை தடவி பார்த்தாள். பிரவீனை பார்த்து என்ன ஆச்சு என்று கேட்க பிரவீன் அவளிடம் சொல்லிய கதையை அப்படியே சொன்னான். நந்தினி டாக்டரா நீங்க? விட்டா கால் எடுக்கிறேன்னு சொல்லுறீங்க. இல்லைனா அம்னீசியான்னு சொல்லுறீங்க. உங்களுக்கு வைத்தியம் பார்க்க தெரியுமா தெரியாதா? வெளியே பெருசா போர்டு போட்டு இருக்கீங்கள அது அடுத்தவங்களுக்கா இல்லை உங்களுக்கு நீங்களே டாக்டர்னு ஞாபகப்படுத்திக்கவா? தலையில் சின்ன காயம். எப்படி ஞாபக மறதி போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஞாபகமே போச்சே. எங்கிருந்து என்னோட பேர் மட்டும் வந்துச்சு? கார்த்திக் மனதுக்குள் பிரவீனை நினைத்து சிரித்தான். பிரவீன் பேச வார்த்தைகளை தேடி அமைதியாக நின்றான். கார்த்திக்கை எட்டி உதைக்க தோன்றியது. கோபம் அடக்கிக் கொண்டான். நந்தினி ஞாபகம் போச்சு இல்ல? என்னோட பேரை எதுக்கு ஞாபகப்படுத்தினீங்க? அவர் பாட்டுக்குன்னு நிம்மதியா என்னை மறந்துட்டு இருந்திருப்பார் தானே? பிரவீன் யாரும் ஞாபகப்படுத்தலை. அவனே எழுந்ததும் நந்தினி எங்கேன்னு கேட்கறான். என்னையா கேட்டான்? என்னையே மறந்துட்டான். என்னோட பேர் சொல்லி கேட்டிருந்தா எதுக்கு மத்தவங்களை தொந்தரவு பண்ண போறேன்? யாரும் வேண்டாம்னு நான் அவனோட இருந்துடுவேன். நந்தினி எப்படி எப்படி யாரும் வேண்டாம்னு இருப்பீர்களா? ஓ அதுக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? கேட்டியா வேணி என்றதும் அவள் வெளியே இருந்து உள்ளே நுழைந்தாள். பிரவீன் ஒரே நாளில் கல்யாணத்தையே முடிச்சிடுவா போல இருக்கே.
இப்படி உல்டாவா பேசி பிரிச்சு வச்சிடுவா. உஷாரா இரு பிரவீன். எதுவும் டென்ஷன்ல பேசிடாதே. வேணி நான் சொல்ல வந்தது அது இல்லை. வேணி மூக்கை சுருக்கிக் கொண்டே காலையிலேருந்து சாப்பிட்டீங்களான்னு தெரியலை. வீட்டுக்கு நான் வந்த முதல் நாள் உங்களோட சாப்பிடணும்னு காத்திருந்தேன். நீங்க ரொம்ப பிஸின்னு தெரிஞ்சுக்கிட்டதால நானே சாப்பாடு எடுத்து வந்தேன். ஆனா நான் உங்களுக்கு வேண்டாம்னு இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன் என்று திரும்பி நடந்தாள். பிரவீன் பதற்றத்துடன் வேணியை தொடர்ந்தான். வேணி நான் சொன்னதை தப்பா உனக்கு சொல்லிட்டா. அவளை பத்தி சொன்னதை அப்படியே திருப்பி விட்டுட்டா. நீ எனக்கு வேண்டாம்னு சொல்லுவேனா? வேணி டார்லிங், நேத்து ராத்திரி நாம என்ன முடிவு செய்தோம்? எந்த நிலையிலும் பிரிய மாட்டோம்னு சத்தியம் பண்ணிக்கிட்டோமா இல்லையா? ஏய் அவள் கையை பிடித்து இழுத்து அவன் அவள் உதட்டில் முத்தமிட்டான். வேணி உதறிவிட்டு என்ன பண்ணுறீங்க ஹாஸ்பிட்டல் காரிடர்ல என்று அவனை திட்ட அப்படியே அவளை இழுத்து அவனுடைய அறைக்குள் நுழைந்தான். விட்ட முத்தத்தை தொடர்ந்தான். கார்த்திக் அறையில் கண்மூடி படுத்திருந்தவன் பிரவீன் சென்றதும் நந்தினி என்ன செய்கிறாள் என்று கண்மூடி கவனித்தான். நந்தினி தூங்குகிறான் என்று நினைத்து கிசுகிசுக்க குரலில் அவனை எழுப்பக்கூடாது என்று மனதில் நினைத்து ஆனாலும் கோபமாக திட்ட ஆரம்பித்தாள். உனக்கு அறிவே இல்லையா? கார் ஓட்ட தெரியுமா தெரியாதா? ரோடுனா மரம் இருக்கும், அது மேல முட்டிக்கிறதுக்காகவே போவியா? ஒரு நிமிஷம் எப்படி பதறிட்டேன் தெரியுமா? உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால தாங்க முடியுமா? உன்னை குனிய வச்சு உலக்கையால் போடு போடுன்னு. கார்த்திக் கண் விழித்தான். போதும், இதற்கு மேல் இவளிடம் திட்டு வாங்க முடியாது. நந்தினி திட்டிக் கொண்டிருந்தாள். வார்த்தையை விழுங்கிக் கொண்டாள். கார்த்திக் நந்தினி. நந்தினி அதிர்ந்தாள். சாதாரணமாக பெயர் சொல்லி கூப்பிட மாட்டார். முதல் முறையாக அவள் வாயிலிருந்து வந்த அவளுடைய பெயர் இனிமையாக தான் இருந்தது. ஆனாலும் குட்டி என்று அழைப்பதை தான் விரும்பினாள். நந்தினி சார் ரூம் மாறி வந்துட்டேன் என்று நகர்ந்தவளை அவசரமாக படுக்கையை விட்டு எழுந்து கைப்பிடித்து இழுத்தான் கார்த்திக். நந்தினி. அசோக்கும் அஞ்சலியும் இவர்கள் இருந்த வார்டுக்கு நெருங்கினர். பிரவீன் நடை சத்தத்தை கேட்டு அவனுடைய அறை கண்ணாடி வழியாக பார்த்தவன் அஞ்சலியை பார்த்து ஏதும் பிரச்சனை ஆகிவிடுமோ என்று பயந்து கொஞ்சிக் கொண்டிருந்த வேணிக்கு அழுந்த முத்தமிட்டு அஞ்சே நிமிஷம் வந்துடுறேன். வேணி பொய் கோபத்துடன் நான் போறேன். பிரவீன் இல்லை ப்ளீஸ், பசிக்குது, உன்னோட சாப்பிடணும்னு தான் காலையிலேருந்து பட்டினியா இருக்கேன், வெயிட் என்று பறக்கும் முத்தம் ஒன்றை பறக்கவிட்டு கதவை திறந்து வேணியை உள்ளே வைத்து சாத்திவிட்டு அசோக் அஞ்சலி பின்னால் ஓடினான். நந்தினி கார்த்திக்குக்கு மறதி என்று தகவல் சொல்லி இருந்ததால் தைரியமாக சார் நான் நந்தினி இல்லை, இருங்க நந்தினி யாருன்னு பார்த்து கூட்டிட்டு வரேன், கை விடுறீங்களா? கார்த்திக் விடமாட்டேன், நீங்க தான் நந்தினின்னு எனக்கு தெரியும். நந்தினி சார் என் பேர் நந்தினி இல்லை என்று உதறிக்கொண்டு வெளியே ஓட பார்த்தவள் வாசலில் நின்றவர்களை பார்த்து அப்படியே நின்றாள். ஈ பல் தெரிய சிரித்தாள். அஞ்சலி அசோக் பிரவீன் மூவரும் நின்றனர். அஞ்சலி கார்த்திக் கண்ணில் கனிவை பார்த்தாள். இதுவரை தன்னை அவன் அப்படி ஒரு பார்வை பார்த்ததில்லை. ஏன் நிமிர்ந்து பார்த்ததே இல்லை.
பிரவீனை பார்த்து சாருக்கு யாரோ நந்தினி வேணுமாம். குழப்பத்தில் இருக்கார்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன் என்று வெளியே போக முயன்றவள் கையை மறுபடியும் பிடித்தான் கார்த்திக். எனக்கு நல்லா தெரியும் நீ தான் நந்தினி. அப்படி இல்லேனா எதுக்கு என்னோட ரூமில் இருக்க? நந்தினி சார் உங்களுக்கு அடிபட்டதில் கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. நான் நந்தினி இல்லை. ஒருவேளை இவங்க தான் நந்தினியோ என்னவோ என்று அஞ்சலியை இழுத்து கார்த்திக் முன் நிறுத்தினாள். அசோக் குறுக்கிட்டு நந்தினியை ஹே நந்தினி. நந்தினி பார்த்தீங்களா அவர் கூட நந்தினின்னு கூப்பிடறார். பிரவீன் மனதுக்குள் அடிப்பாவி இப்படியாடி நடிப்ப? இங்கே இப்போ ஆஸ்கார் அவார்டு கொடுக்க போறதில்லை. கொஞ்சம் ஃப்ரீயா விடு. கார்த்திக் டாக்டர் சார் நீங்க சொல்லுங்க. இதில் யாரு நந்தினி? பிரவீன் நந்தினியை கை காட்ட சட்டென்று கையை தட்டிவிட்டு அஞ்சலியை காட்டும்படி நகர்ந்தாள். நந்தினி பார்த்தீங்களா உங்க ஃப்ரெண்டு கூட அவங்க தான் நந்தினின்னு சொல்லுறார். கார்த்திக் என்னோட ஃப்ரெண்டு யாரு? நந்தினி பிரவீனை காட்டி இவர் தான். கார்த்திக் அவர் டாக்டர் தானே? என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லறீங்க. அப்போ உங்களுக்கு என்னை பற்றி தெரியுமா? நந்தினி அப்போது தான் மூளையில் ஃப்ளாஷ் ஆச்சு. உளறிட்டேனே. இல்லையே எனக்கு என்ன சார் தெரியும்? ஒருவேளை ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டேன். அஞ்சலி நந்தினி ஏன் இப்படி குழப்புறீங்க? நான் அஞ்சலி. நந்தினி என்ன மேடம் அவருக்கு மறதி வந்துடுச்சுன்னு இப்படி பேசுறீங்க? கார்த்திக் சார் உங்க மேலே எவ்வளவு அன்பு வச்சிருக்கார். கார்த்திக் உங்களுக்கு எப்படி என்னோட பேர் தெரியும்? டாக்டர் சார் இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தங்க நந்தினி. என்னிடம் சொலையா 30 லட்சம் பணம் வாங்கியிருக்காங்க. என்னோட மறதியை பயன்படுத்தி ஒருத்தர் மேல் ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டு என்னோட பணத்தை தரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால நான் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் கேஸ் போட போறேன். நந்தினி நடுங்கினாள். எதிர்பார்க்கவே இல்லை. நந்தினி பெயரை பணத்துக்காக தான் ஞாபகம் வச்சிருக்காரா? இல்லை வேண்டாம் நான் தான் நந்தினி. அவங்க அஞ்சலி. உங்ககிட்ட பணம் வாங்கினது நான் தான். கார்த்திக் டாக்டர் சார் நீங்க லாயரை கூப்பிடுங்க. நந்தினி கார்த்திக்கிடம் நான் தான் நந்தினி. அவங்க இல்லை. ஆனால் அவங்க ரொம்ப நல்லவங்க. உங்களை ரொம்ப விரும்புகிறாங்க. அவங்களை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருப்பீங்க. அஞ்சலி மனதுக்குள் என்ன இவள் அவனுடைய குழந்தையை சுமக்கிறாள். ஆனால் என்னை கல்யாணம் செய்துக்க சொல்கிறாள். எந்த அறிவுள்ள பெண்ணாவது இப்படி பேசுவார்களா? கார்த்திக் நான் ஒரு பிஸ்னஸ்மேன். எனக்கு பணம் தான் முக்கியம். முதல்ல லாயர் வரட்டும். இல்லைனா சிம்பிள் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுங்க. யார் பொய் பேசிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். வாசு உள்ளே நுழைந்தான். சார் கூப்பிட்டீங்களா? கார்த்திக் எஸ். இதில் யார் நந்தினியோ அவங்க என்னிடம் பணம் ஏமாற்ற முயற்சித்தது, ஆள் மாறாட்டம் செய்து பணத்தை திருப்பி தராமல் இருக்க நினைத்தது எல்லாத்துக்கும் சேர்த்து கேஸ் போடுங்க. நந்தினியை காண்பித்து இவங்க மேலே அத்துமீறி என்னுடைய அறைக்குள் நுழைஞ்சதா கேஸ் போடுங்க.
என்னுடைய பொருள் எதுவும் காணாமல் போயிருந்தால் அதுக்கும் சேர்த்து கேஸ் போடுங்க. அஞ்சலி குழம்பினாள். கார்த்திக் ஒருவேளை நந்தினியிடம் பணம் கொடுத்தது மட்டும் ஞாபகம் இருக்குமோ? காதலித்ததை மறந்திருப்பாரோ? இருந்தாலும் நந்தினி வயிற்றில் கார்த்திக் குழந்தை வளர்கிறது என்பதை எப்படி ஏற்றுக் கொள்ள முடியும்? கார்த்திக்கை திருமணம் செய்து கொள்வதில்லை என்பது தீர்மானமான முடிவுதான் என்று உறுதி கொண்டு, கார்த்திக் உங்களுக்கு மறதியோ உடம்பு சரியில்லையோ அதைப் பத்தி எனக்கு அக்கறையில்லை. நீங்க விளையாட்டு பண்ணிட்டு இருக்க நான் உங்க விளையாட்டுப் பொருள் இல்லை. உங்களை கல்யாணம் செய்து கொள்ளும் எண்ணம் எனக்கு துளிக்கூட இல்லை. அதை சொல்லிட்டு போகத்தான் நான் வந்தேன். நந்தினி குறுக்கிட்டு, அஞ்சலி ப்ளீஸ்ங்க. அவர் மறதியில் என்னவோ பேசறார். அவருக்கு சரியானதும் உங்களை நல்லா பார்த்துப்பார். அவரை விட்டுடாதீங்க. அஞ்சலி நந்தினி உங்களுக்கு மூளை சரியில்லைன்னு நினைக்கிறேன். பைத்தியம் போல பேசறீங்க. கொஞ்சம் நல்ல டாக்டரை பாருங்க. அசோக் அஞ்சலி என்று கத்தினான். கார்த்திக் அவனுடைய கண்ணில் கோபத்தை காட்டினான். அஞ்சலி அதிர்ந்து நடுங்கினாள். நந்தினி அவங்களை ஏன் சத்தம் போடறீங்க? எனக்கு பைத்தியம் தானே. அவங்க சொல்வதில் தப்பில்லை. இங்கே வந்து ஏதேதோ பேசிட்டு இருக்கேன். அவங்களை நந்தினின்னு சொல்லிட்டு இருக்கேன். அஞ்சலி நந்தினி நான் அப்படி மீன் பண்ணலை. நந்தினி கொஞ்சம் கலங்கினாள். அப்படி சொன்னாலும் தப்பில்லை. நீங்க சொன்னது சரிதான். நந்தினி கண் கலங்கி இருப்பதை பார்த்த கார்த்திக் கொதித்தான். அஞ்சலி மட்டுமில்லை அவளுடைய குடும்பத்தையே ஒரு கை பார்த்துவிடுவான். அஞ்சலி I am sorry என்று நகர்ந்து சென்றாள். அசோக் அஞ்சலி பின்னால் வந்து thanks. அஞ்சலி சாரி. ஆனா நான் அப்படி யோசிச்சு பேசலை. சூழ்நிலை தப்பா மாறிடுச்சு. அசோக் ஓகே விடுங்க. அஞ்சலி நீங்க எதுக்கு thanks சொன்னீங்க? அசோக் கார்த்திக் கிட்ட நேரடியா சொல்ல வந்ததை சொன்னீங்க இல்ல அதுக்கு தான். அஞ்சலி அதுக்கு எதுக்கு thanks? நான் கிளம்பறேன். அசோக் உங்களை டிராப் பண்ணனுமா? அஞ்சலி என்னை டிராப் பண்ணாதவங்க தான் வேணும். ஜோக். கிளம்பறேன் என்று நடந்தாள். அசோக் அவளுக்காக கொஞ்சம் சங்கடப்பட்டாலும் அதைப் பற்றி பெரிதாக எடுத்துக் கொள்ளாமல் கார்த்திக் வார்டுக்கு திரும்பினான். கார்த்திக் அவளையே பார்த்துக் கொண்டு அமர்ந்திருந்தான். உன்னை எப்படியாவது என்னுடன் கட்டி வைத்துக் கொள்ள முயற்சி செய்கிறேன். என்னுடைய வலி கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் நீ என்னுடன் இருக்க எதுவும் செய்வேன். அசோக் நந்தினி. நந்தினி அசோக் உங்ககிட்ட 30 லட்சம் இருக்குமா? எனக்கு கொடுக்கறீங்களா? கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துடறேன் என்று அவள் கேட்டதும் அசோக் நிமிர்ந்து கார்த்திக்கை பார்த்தான். அவன் இல்லை என்று தலையாட்டினான். அசோக் திடீர்னு கேட்டா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். லட்சம் என்ன பல கோடிகளை அவளுக்காக கொட்ட தயாராக இருக்கிறான். ஆனால் கார்த்திக் ஏன் பணத்தைப் பற்றி பேச்சு எடுத்தான் என்று புரியவில்லை. இந்த பணம் அவனுக்கு பெரிய விஷயமில்லை. ஒருவேளை இதை வைத்து நந்தினியை மிரட்டி அவன் வழிக்கு கொண்டுவர நினைக்கிறானா? நான் சொதப்பிடக் கூடாது. அப்புறம் நானே அவர்கள் சேர்வதை கெடுத்துவிடக் கூடாது. சிறிது நேரத்தில் லாயர் வந்தார். கார்த்திக் டாக்குமெண்ட் தயாரா? லாயர் எஸ் சார். நந்தினியை பார்த்து மேடம் இதை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போட்டு கொடுங்க.
நந்தினி என்ன விஷயம்னு நீங்களே சொல்லுங்க. லாயர் நீங்க வாங்கின கடனை வட்டியுடன் திருப்பி செலுத்துவதாகவும் அதுவரை கார்த்திக் சாருக்கு பழைய நினைவுகள் இல்லாததால் கூடவே இருந்து அவருக்கு ஆபத்து எதுவும் நேராமல் பார்த்துக் கொள்வதாகவும் எழுதியிருக்கு. நந்தினி அவர் கூட நான் எதுக்கு இருக்கணும்? அவரை பார்த்துக்க நிறைய பேர் இருக்காங்க. லாயர் அவருக்கு பணம் கொடுக்காம ஓடி போயிட்டா என்ன பண்றதுன்னு யோசிக்கிறார். நந்தினி நான் எதுக்கு போக போறேன்? லாயர் அதுவும் இல்லாம அவருக்கு ஆபத்து ஏற்பட்டால் எப்படி யாரால்னு தெரியாதுன்னு பயப்படுறார். நீங்க கூடவே இருந்தா அவருக்கு நீங்க எதுவும் ஆபத்து ஏற்படுத்த மாட்டீங்கன்னு அவரும் தப்பிக்கலாம்னு நம்புறார். நந்தினி ஆ அவ்வளவுதானா? இல்லை நான் சாகும் வரைக்கும் இருக்கணும்னு சொல்லறாரா? லாயர் ஆமாம் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டு அமைதியாக இருந்தார். நந்தினி பேனா கொடுங்க என்று வாங்கி கையெழுத்து போட்டாள். லாயர் நீங்க மைனருங்கிறதுனால உங்க அம்மா பாட்டி உங்க மாமா எல்லோரிடமும் கையெழுத்து வாங்க போறேன். இதில் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். பணம் நீங்களே சம்பாதிச்சு தரேன்னு சொல்லியிருந்ததால் வேற யாருக்கிட்டையும் பணம் வாங்கி தர முடியாது. அசோக் நீங்களும் கையெழுத்து போடுங்க என்று அசோக்கிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு கிளம்பினார். நந்தினி அப்போ என்னை 30 லட்சத்துக்கு வாங்கிட்டீங்க. கார்த்திக் அப்படி எதுவும் எழுதி இருக்கா? அசோக் நான் நந்தினியை கூட்டிட்டு போகட்டுமா? கார்த்திக் இல்லை இனிமேல் அவங்க எனக்கு பாதுகாப்பா இங்கே என்னுடன் தான் இருப்பாங்க. இனிமேல் அவங்க வேலை ஆரம்பிக்குது. நந்தினி அசோக் நான் பார்த்துக்கிறேன் நீங்க போங்க. அசோக் ஆனால் நீ தனியாள் இல்லை. கார்த்திக் என்ன கூட்டமா இருக்க போறாங்களா? நந்தினி அசோக் நான் பார்த்துக்கிறேன் கிளம்புங்க. கார்த்திக் எனக்கு பசிக்குது. நந்தினி என்ன வேணும் சார் நான் வாங்கிட்டு வரேன். கார்த்திக் நீங்க இந்த பக்கம் உட்காருங்க. எனக்கு தலை வலிக்குது கொஞ்சம் அழுத்தி விடுங்க. கார்த்திக் ஃபோன் எடுத்து வாசுவிடம் சாப்பாடு வாங்கி வர சொல்லிவிட்டு படுத்து கொண்டான். நந்தினி நெற்றியை மென்மையாக அழுத்திவிட அவன் கண்மூடி கொண்டான். அவன் மனதில் ஏண்டி பிடிவாதக்காரியா இருக்க எனக்கு ஏற்றவள் நீதான். வாசு கதவை திறந்து சாப்பாடு சார். கார்த்திக் டேபிள் மேலே வை. வாசு வைத்துவிட்டு நகர்ந்தான். கார்த்திக் நந்தினியிடம் முதல்ல இதை நீ சாப்பிட்டு விஷமெல்லாம் இல்லேன்னு உறுதி பண்ணிட்டு எனக்கு ஊட்டி விடு. நந்தினி சார் உங்களுக்கு யார் விஷம் வைக்க போறாங்க? கார்த்திக் எனக்கு எல்லாமே மறந்து போச்சு. யார் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியாது. இப்ப சாப்பாடு கொண்டு வந்தவனே கெட்டவனா இருந்தா என்ன பண்றது? எனக்கு ஞாபகம் இருக்கிறது எல்லாமே நீயும் உன்னுடைய பேர் மட்டும்தான். அதனால என்னால யாரையும் நம்ப முடியாது. நான் உங்களுக்கு பாஸ். அதனால சொல்றதை மட்டும் செய்யுங்க. நந்தினி மனதில் சோகம் கோபம் எல்லாம் பொங்கியது. அடக்கி கொண்டு சாப்பிட உட்கார்ந்தாள். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டதும் எழுந்தாள். கார்த்திக் ஹலோ இது இது எல்லாத்தையும் சாப்பிட்டு பாருங்க. ரிஸ்க் எடுக்க முடியாது இல்ல. நந்தினி அவளை முறைத்து கொண்டே சாப்பிட்டாள். வாசு வெளியே நின்று சிரித்தான். அவளுக்கு பிடித்ததாக வாங்கி வரச் சொல்லி அவளை சாப்பிட வைத்து சாப்பிடுகிறார். இவருக்கு அம்னீசியா. உலகம் நம்புது. வாசு போனில் கார்த்திக்குக்கு மெசேஜ் செய்தான். நான் நம்ப மாட்டேன். கார்த்திக் உடனே பதிலளித்தான். அதனால தாண்டா உன்னை என்னோட வச்சிருக்கேன். அதை படித்து சிரித்து கொண்டான். பிரவீன் தன்னுடைய மனைவியை கொஞ்சி சேர்ந்து சாப்பிட்டு இரவு சீக்கிரம் வந்து விடுவதாக சத்தியம் செய்து அவளை அனுப்பிவிட்டு வெளியே வாசுவுடன் கிளம்பினான். வாசு எங்கே போறோம்? பிரவீன் நந்தினி வீட்டுக்கு தகவல் சொல்லணும் தானே? அசோக் அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருப்பான். மொத்தமும் நாம தானே சொல்லணும். வாசு நாம என்ன சொல்ல போறோம்? பிரவீன் உனக்கு தெரியவே தெரியாதுல? வாசு தெரியாது என்று தலையாட்ட பிரவீன் கார்த்திக் மெசேஜ் காண்பித்தான். வாசு ஆனாலும் எங்க சார் சூப்பர் மேன். எவ்வளவு வேகமா கம்யூனிகேட் பண்ணறார். எப்படி இவ்வளவு வேகமா டைப் பண்ணுவாரோ? செம. பிரவீன் ஆனால் கொஞ்சம் வீம்பு புடிச்சவன். நந்தினி அவனுக்கு மேலே இருப்பா. வாசு சார் டென்ஷனா இருந்தா பூக்களை பார்த்து சாந்தமாகணும்னு தோட்டம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி இருக்காங்க. தெரியுமா? அவங்க கார்த்திக் சார் மேல உயிரே வச்சிருக்காங்க. பிரவீன் இவன் மட்டுமென்ன? அவ சாக சொன்னா செத்துடுவான். ஆனா ரெண்டு பேரும் ரெண்டு திசையில் நிக்கறாங்க. வாசு கார்த்திக் சார் சரி பண்ணிடுவார். பிரவீன் ம் அவளுக்காக சொந்த தாத்தா சித்தியையே யாருன்னு கேட்டான். வாசு அவங்க பிரச்சனை செய்தால் என்ன ஆகும்? பிரவீன் என்னாகும்? ஹாஸ்பிடல் வெடிக்கும். வாசு ஓ அப்படி சண்டை போடுவார்களா? பிரவீன் நீ என்ன நினைச்ச? பிரியா பொம்பளை சத்தம் போட்டு சண்டை போடுவாங்கன்னு நினைச்சியா? நிஜமாவே பாம் வச்சு ஹாஸ்பிடலை தரைமட்டமா இடிச்சு போட்டுடுவாங்க. வாசு திறந்த வாயை மூட மறந்தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.